நாற்பத்தெட்டு பிள்ளைகளை எம்ஏ பிஎட் படிக்க வச்சுருக்கேன்.
ம்.
பார்வையற்ற பிள்ளைகளை. கண்ணு இல்லைனாலும் கல்வி கண்ணை கொடுக்கணும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எத்தனையோ குழந்தைகளுக்கு ஒரு தாயாகவே இருந்து அவர்களையும் நம்ம உருவாக்கியிருக்கோம். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சமூகம், என்னுடைய இது எல்லாமே இந்த தமிழ்நாடு தான், இந்த மக்கள் தான். எதை இந்த சமூகம் புறக்கணிக்குதோ அதை கையில் எடுக்கணும்னு நான் எடுத்திருக்கேன். எதை புறக்கணிக்கும்? குழந்தை இல்லைன்னா புறக்கணிக்கும், கண்ணு தெரியலனா புறக்கணிக்கும், தொழு நோயாளினா புறக்கணிக்கும், மாற்றுத்திறனாளினா புறக்கணிக்கும், மன வளர்ச்சி கொண்டிய குழந்தைங்கன்னா, அப்புறம் எங்களை மாதிரி குழந்தை இல்லைன்னா, இந்த மாதிரி புறக்கணிக்கிறவர்களை மட்டும் கையில் எடுக்கணும்னா அவங்களுக்கு தான் என்னுடைய பணி இருக்கும். ஒரு பணம் செத்து கிடந்தாலும் எல்லாம் ஓரமாக போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களை நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு, எதை இந்த சமூகம் புறக்கணிக்குதோ அவர்களை மட்டும் கையில் எடுக்கணும்னு என்னுடைய பணி அவங்களுக்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கல்வி கொடுக்கணுமேன்ற போது தாய் இல்லாத பையன், தந்தை இல்லாத பொண்ணு, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச கல்விகளை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
ம். சரி.
வெறும் கையால் எப்படி ஆனந்தியமாக இவ்வளவு செய்கிறாங்கன்னு நினைப்பாங்க. நம்மகிட்ட உண்மையும் சத்தியமும் மனிதநேயமும் தர்ம சிந்தனையும் நாம் இருக்கும்போது நமக்கு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பொருள் இங்கே வந்து நிற்கும். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறேன். என்னுடைய பேரில் அக்கௌண்ட் கூட கிடையாது.